ஞேயத்தை ஞானத்தை ஞாது உருவத்தினை மாயத்தை மாமாயை தன்னில் வரும் முறை ஆயத்தை அச்சிவன் தன்னை அகோசர வீயத்தை முற்றும் விளக்கியிட்டேனே. நேயம் அறியப்படும் பொருள், ஞானம் அறியும் அறிவு, ஞாது உருவத்தினை அறியும் ஆன்மாக்களை, மாயம் மயக்கம், உடல் மெய், உடல் மெய் உணர்த்துவது மாமாயை, ஆயம் கூட்டம், அகோசரம் அறிய முடியாதது, வீயம் வித்து மூலக்கூறு. அறியப்பட வேண்டிய பொருளை அறியும் அறிவை, அதை அறிய முயலும் ஆன்மாவை, அப்படி அறிய முயல்கிற போது ஆன்மாக்களை மயங்கச் செய்யும் மருளச் செய்யும் மாய மலங்களை, அதனால் தொடரும் பிறவி பெருக்கத்தை, இதிலிருந்து விடுபட்டு சிவப்பேறு பெற மூலப்பொருளாக முழு முதலாக இருக்கிற எவராலும் எளிதில் அறிய ஒண்ணா பொருளாக இருக்கிற பரம்பொருளை விளக்க நான் தந்தது இத்திருமந்திரம் இட்டேன் தந்தேன்.